Welcome to Sri Lakshmi channel. நாம் இப்போ நெத்திலி மீன் அவியல் தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேங்காய், பச்சை மிளகா, சீரகம், பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு நம்ம பிறுபிறுன்னு அரைச்சி வச்சுக்கிறோம். அது ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. இப்போ நானூறு கிராம் நெத்திலி மீனுக்கு நாலு பச்சை மிளகா, அஞ்சாறு வெங்காயம், அஞ்சாறு பூண்டு பல், சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம பிறுபிறுன்னு அரைச்சி வச்சுருக்கோம். நீங்கள் காரம் இன்னும் அதிகமாக தேவைப்படுதுன்னா நீங்கள் இன்னும் கூட போட்டுக்கலாம். இது வெள்ளை பச்சை மிளகா, அதனால் இந்த தேங்காய் வந்து வெள்ளையாக தெரியுது. இப்போ நெத்திலி மீனில் முள்ளை எடுத்துடுறோம், நடுவில் இருக்க முள்ளை எடுத்துடுறோம். அது வந்து இந்த இவங்களுக்கு மீன்காரங்களுக்கு தெரியும், அதை சொல்லி நீங்கள் எடுத்துடலாம். இப்போ இதில் தனியாத்தூளும் நம்ம சேர்த்து விரவி வச்சுக்கிறோம், உப்பு போட்டுக்கிறோம், மஞ்சத்தூளையும் போட்டு மீனை ரெடி பண்ணி ஊற வச்சிடுறோம். அதுக்கப்புறமா வாணலியில் எண்ணெயை ஊற்றி அதில் வெங்காயத்தை ஒன்று ரெண்டாக மிக்சியில் போட்டுட்டு அதை எடுத்து நம்ம அந்த எண்ணெயில் போட்டு வதக்குறோம். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிடுறோம். அதுக்கப்புறம் முருங்கைக்காவை நாலாக கட் பண்ணி அதில் போடுறோம். மாங்காவையும் நாலாக கட் பண்ணி துண்டு துண்டாக ஆக்கி அதோடு சேர்த்துக்கிறோம். அதையும் வந்து அதோடு சேர்த்து நல்லா வதக்குறோம். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான உப்பையும் போட்டு மஞ்சத்தூளையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த முருங்கைக்காவும் மாங்காவும் கொஞ்சம் வேகணும், வெந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறோம். சேர்த்து இது வேகிற வரைக்கும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருக்கணும். அது அந்த நேரத்தில் அது நல்லா வெந்து கொஞ்சம் கிரேவி பதமாக இருக்கும். அந்த சமயத்தில் நாம் ஊற வச்சுருக்கிற அந்த நெத்திலி மீனை இதோடு நம்ம சேர்த்துடுறோம். சேர்த்து அதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய், பச்சை மிளகா, சீரகம், பூண்டு இதை வந்து இந்த கலவையை வந்து இதோடு சேர்த்து நல்லா வதக்குறோம். நல்லா பொறுமையாக தான் இதை செய்யணும், இல்லைன்னா மீனெல்லாம் உடஞ்சி களி மாதிரி ஆகிடும். இந்த தேங்காவை சேர்த்து பெரட்டி விடலாம், இல்லை குலுக்கி விடலாம். குலுக்கி விட்டிங்கன்னா நமக்கு நல்லா முன்னையும் பின்னையும் பிறண்டு வரும். அதுக்கப்புறமா இதுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உப்பு வேணும்னா போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம அதை நல்லா கொஞ்சம் சுண்ட விடணும். சுண்ட விட்டோம்னா அந்த தண்ணி, தேங்காயில் இருக்க தண்ணி, இந்த பச்சை வாசனையெல்லாம் போயிடும். நாம் இது மேலே ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் கூட திருப்பி ஊற்றிக்கலாம். ஊற்றி அதற்கு மேலே வந்து கருவேப்பிலை கொத்தமல்லியை நம்ம தூவி விட்டுக்கலாம். இப்போ நம்மளோட சுவையான நெத்திலி மீன் அவியல் ரெடி. Sree Lakshmi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க. Thanks for வாட்சிங்.